கிரிவலம் அறக்கட்டளை நிர்வாகி அவர்களுக்கும்
எங்களுக்கு உண்மையிலே இது தந்தது பெரிய உதவி.
ஐயாவும் நானும் இருக்கோம். ஆனா இது தந்ததே 100க்கு 90% எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது திருகோணமலை மாவட்டம் மூதூர் இருதயபுரம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்க வந்து
எங்களுக்கு நாலு பிள்ளைகள் ஐயா, நாலு பேரும் கட்டிட்டாங்க. ஐயாவும் நானும் இருக்கோம். ஆனா இது தந்ததே 100க்கு 90% எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அவக்கு கொஞ்சம் மூளை வயிற்று.
அவருக்கு மூளை கொஞ்சம் பிரச்சனை தான்.
அஞ்சு பேர்.
அஞ்சு பேரும் கூட. என்ன சாப்பாடு இங்க காலமே? என்ன சாப்பாடு இன்றைக்கு?
சோறு.
கறி?
அது இந்த மீன்.
மீன் கறி. என்ன பேர் உங்களோட?
அனிட்டா.
அனிட்டா.
ஆ.
நீங்க சமைப்பீங்களா?
ஓ.
என்ன வீட்டுல நீங்களா சமைக்கிறது? ரைட்.
நான்.
இது ரெண்டு பேருக்கு தானா? உங்களுக்கெல்லாம் இல்லை, அம்மாக்களுக்கெல்லாம் இல்லையா? உங்களுக்கா? ரைட், ரெண்டும் சேர்ந்து பிடிக்கும், ரெண்டும் சேர்ந்து பிடிக்கும். இங்க வந்து ஒரு 1 லட்சம் ரூபா பெறுமதியான வேலை திட்டம். நாங்கள் ஏற்கனவே வந்து மூன்று உதவி திட்டம் இங்க செய்திருக்கிறோம். அம்பாறை மாவட்டத்தில் உதவி செய்திருக்கிறோம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் உதவி செய்திருக்கிறோம், இப்ப திருகோணமலை மாவட்டத்தில் உதவி செய்திருக்கிறோம். கிசான் தர்ஷினி அக்காவும் இருக்கிறார். அவர் தனியா கஷ்டப்பட்டு தனியா வேலைஞ்சு அதுல வர சம்பளத்துல இவ்வளவு நிதி இதுல அவர்ட்ட எந்த ஒரு இதுக்குமே இல்ல. அவர்ட்ட பேர் இல்ல, அவர்ட்ட ஊர் இல்ல, அவர்ட்ட இடம் இல்ல, அவர்ட்ட படம் இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் இல்ல, எதுக்குமே இல்ல. அவர் கிளிநொச்சியில இருந்து வந்திருக்கிறோம். கிரிவலம் என்று சொல்லி நாங்கள் அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கிரிவலம் என்றவர் வந்து ஒரு தனிநபர். அவர் வந்து ஜெர்மனியில இருக்கிறார். இவர் வந்து இதுவரைக்கும் இந்த பேனர்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எத்தனையோ உதவி திட்டம். இது இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு, இவ்வளவு வேதனையை அனுபவிச்சு, அவங்கள அங்க கார் வேண்டாம, பங்களா கட்டாம, சொந்த பந்தத்துக்கு அனுப்பாம, அவ்வளவு நிதியையும் எங்கட மக்களுக்காக, இங்க கஷ்டப்படுற மக்களுக்காக, தாயத்துல வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவ்வளவு பணத்தை அனுப்பி இன்றைக்கு நீ
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே உதவி செய்வதற்காக வந்திருக்கிற உங்களுக்கும் பேர் தெரியாது, தம்பிக்கும் தர்சினிக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அதே போல் ஜெர்மனியில் இருந்து உதவி செய்கிற கிரிவலம் உதவி திட்டத்தின் கீழ் உதவி சிறந்த அண்ணனுக்கும் எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் அவருடைய ஆயுள் இன்னும் நீண்ட காலம் அவருடைய சேவையும் நிறைவேறணும் என்று நான் இன்னும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு இறைவனிடமும் பிரார்த்திக்கின்றேன்.
வாழ்த்து சொல்லணும் என்ன? கிரிவலம் அன்னைக்கு ஒரு நன்றி சொல்லணும். புலம்பெயர்ந்த எங்கட உறவுகள் என்ன செய்யறாங்க, இன்றைக்கு அங்க இருந்து கொண்டு எங்கட மக்கள் இங்க கஷ்டப்படுறாங்களன்னு சொல்லி அவங்களுக்காக பணத்தை அனுப்பி கொண்டிருக்கிறாங்களே என்ன? அது
தந்தது நல்ல நல்ல சந்தோஷம். நாளைக்கு இந்த இந்த பரிசக்காரர்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க. நன்றி.
உங்களுக்கு நல்ல சந்தோஷம் இதால.
நல்ல சந்தோஷம் உங்களுக்கு, மிக்க சந்தோஷம்.
மிச்ச சந்தோஷம்.
எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். திருகோணமலை மாவட்டம் மூதூர் பிரதேசம், இருதயபுரம் என்ற பிரதேசம், கிராமம். இந்த கிராமத்துல நான் நிறைய உதவிகள் செய்யணும்னு எனக்கு இல்லை. இதுக்கு முன்பு நிறைய உதவிகள் இடம்பெற்றதாக கூறியிருந்தவங்க. நான் இதுக்கு முன்பதாக நிலாவளி குச்சவெளி பிரதேசத்துல உதவிகள் செய்து கொண்டிருந்தேன். ஒரு கிராமத்துல பல குடும்பங்களுக்கு இதே மாதிரி நிதி உதவிகள் வந்தது. இப்படியான பொருட்களை வழங்கி கொண்டிருந்தான். யாருடாகன்னு சொன்னா கிரிவலம் என்ற ஒரு அண்ணா. எல்லாருக்கும் உங்களுக்கு அண்ணா, எனக்கு அப்பா அவர். நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் இப்போ வரைக்கும். என்னுடைய தந்தையார் அப்படிதான் நான் நினைச்சு பேசுறேன். நான் அவர்கிட்ட இருந்து என்னுடைய பாரதி அண்ணாக்கு காசு வந்தா அவர் உடனே கால் பண்ணி சொல்வார், உன்னுடைய பாரதி நான் கால் பண்ணி டக்குன்னு கேள் என்று சொல்லி அவர் எனக்கு கோஆப்ரேட் பண்ண நான் டக்குன்னு கால் பண்ணி சொல்லுவேன். அப்ப நான் குச்சவெளி பிரதேசத்துல இருந்து நிதி உதவி செய்துட்டு வாரேன், இப்படி பொதிய கொடுத்துட்டு வாரேன். எனக்கு கோலன்னு வருது. மூதூர் இருதயபுரம் என்ற பிரதேசத்துல தரிசினி அக்கான்றவங்க இருக்காங்க, அவங்கள போய் சந்திச்சுட்டு போங்கன்னு சொல்லி நான் உடனே வந்து இங்க சந்திக்கிறேன். அவங்க நேம் லிஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. நேம் லிஸ்ட் எடுத்துட்டு நான் போயிட்டு ஒரு 1 வீக்ல, ஒரு வாரத்துல இந்த பொதியை தந்திருந்தாரு. கிரிவலம் ஜெர்மனி நாட்டுல வசிக்கிற என்னுடைய தந்தையார். பாரதி நான் சொன்ன எந்த விதமான வீடியோக்குள்ள எந்த விதமான செய்தியிலேயோ எங்கேயுமே காண மாட்டீங்க. ஆனால் பாரிய தூர நோக்குடைய ஒரு செயற்திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. சமூக சேவை, கல்வி என்று சொல்லி பல சேவைகளை இந்த வடகிழக்கு மாகாணங்கள்ல இருக்கிற தமிழ் பிரதேசங்கள்ல செய்து கொண்டிருக்காங்க.
மிகவும் இந்த பொதியை வழங்குற ஒரு சகோதரனுக்கு கோடான கோடி நன்றியோட நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல முடியாது, சரியான கவலையாக இருக்குது. அந்த சகோதரனுக்கு நீண்ட ஆயுள ஆண்டவர் கொடுக்கணுமென்று நான் கோடான கோடி தோத்திரம் பண்ணுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க பார்க்கலாம் எல்லாம் போய் KBR என்ற பாரதி என்ற யூடியூப் சேனல். எல்லாரும் இப்போ யூடியூப் சேனல் பார்ப்பீங்க இல்லையா? எல்லாரும் இப்ப சோசியல் மீடியாவில் எல்லாருக்கும் இப்ப 909 ரூபாய் பேக்கேஜ் போட்டா எல்லாருக்கும் யூடியூப் பார்க்கலாம். அப்ப KBR என்ற பாரதி யூடியூப் சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா எல்லா வேலை திட்டங்களும் இருக்குது. உங்களோட வீட்லயும் தான், உங்களோட வீட்டுல, உங்களோட பக்கத்து வீட்டுல யாருக்காவது கல்வி பிரச்சனை இல்லை, உங்களோட வீட்டுல யாருக்காவது பிரச்சனைனால் கூட இந்த யூடியூப் சேனல் ஊடாக இல்லை இந்த தொலைபேசி இலக்கம் ஊடாக தொடர்பு கொண்டால் உங்களுக்கான உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஏற்பாடு, வழி ஏற்பாடுகளை செய்திருக்காங்க. இந்த கிரிவலம் அறக்கட்டளை, இந்த கிரிவலம்
அதோடு இந்த பொதிகளை இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எனக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி அவங்களுக்கு உதவி செய்கிற அவருக்கு மிச்ச நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதால் இன்றைக்கு நாளைக்கு கிறிஸ்மஸ், அதால் அவங்க கொண்டாட இருக்கிற சில வீடுகளில் சாப்பாடு இல்லாமல் கூட இருப்பாங்க. அதுக்கும் நாளை தினம் அவங்கள வீட்டில் அடுப்பெரிகிறது, சமைச்சு சாப்பிட்றாங்க, சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு என் முதற்கண் வணக்கம். மீண்டும் ஒரு முறை அவருடைய ஆயுள் இன்னும் நீண்ட காலம் இருக்கணும், இந்த உதவி திட்டமும் நீண்ட காலம் நிறைவேறணும் என்று பிரார்த்திப்பதோடு நன்றி, வணக்கம்.
இது அவரோட சொந்த உழைப்பில். உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை, நீங்க ஒரு சொந்தக்காரரா இருந்தா கேளுங்க, இரவு பகலா வேலை செய்யணும். அங்க பனி கொட்டுற நேரத்துல வேலை செய்வாங்க, அந்த விரல் எல்லாம் வெடிச்சிடும்.
வணக்கம். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி சொன்னா மூதூர் இருதயபுரம் என்ற இடத்துல கிரிவலம் அறக்கட்டளையினூடாக இன்றைய நாள் இந்த அனர்த்தத்தின் போது வேலை இல்ல காரணத்தினால் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கும், அதை விட கிறிஸ்துமஸை முன்னிட்டு இவர்களின் நிலைப்பாடினை அறிந்து உலருணவினை தந்துதவிய கிரிவலம் அறக்கட்டளை நிர்வாகி அவர்களுக்கும், இதனை உரிய நேரத்தில் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த கிஷான் தம்பி அவருக்கும், எவ்வளவு தூரம் இருந்து பயணித்து எங்களை பார்வையிட்டு நேரடியாக இதை எங்களுக்கு தர வேண்டும் எனும் நோக்கத்தோடு இங்கு வருகை தந்திருந்த பாரதி அண்ணா அவருக்கும் இத்தருணத்தில் என் சார்பாகவும் என் கிராம மக்கள் சார்பாகவும் இவ்வுதவிகளை பெற்ற அனைவர் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு, இத்தருணத்திலே இந்த கிரிவலம் அறக்கட்டளை எவ்வளவோ நற்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இப்பணிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்னும் வாழ்த்துவதோடு, எங்கள் கிராமத்துக்கு இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். இங்கு நிறைய மாணவர்கள் கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான சிறு கல்வி உபகரணங்களையும் எங்களுக்கு தந்துதவ வேண்டும் என்றும் இத்தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு சந்தோஷமா அது கிடைச்சது?
சந்தோஷம்.
நாளைக்கு கிறிஸ்மஸ் என்ன உங்களுக்கு?
ஆம்.
என்ன கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க கிறிஸ்தவமா?
ஆம்.
நீங்க உங்களோட குடும்ப நிலை
யாரு? சும்மா தட்டு.
எங்களை அவர் கூலி தொழில் தான்.
ம்.
எனக்கு 3 பிள்ளைகள், 3 பொம்பளை பிள்ளைகள். மற்றது அம்மா இருக்காங்க. அம்மா அப்பா எல்லாம் என்னோட தான். இப்போ எங்களுக்கு உண்மையிலே இது தந்தது பெரிய உதவி.
சந்தோஷம்.
சாமான் உண்மையிலே சரியான கஷ்டம் இருக்குது. தம்பி சாமான் தம்பிக்கு நன்றி சொல்கிறேன் நான். கடவுளை அவர் ஆசீர்வதிக்கணும்.
அவருக்கு அந்த பொருள் கிடைச்சி இந்த நேரம் உங்களுக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம்.
கடைசியாக பெரிய சந்தோஷம்.
நீங்க கிறிஸ்தவ நாளைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நிகழ்வு இருக்கிறதால இது ஓரளவு உங்களை சமாளிக்குமே.
கஷ்டம் தான். எனக்கு சரியாக சம்பளத்தோட கொஞ்சம் சமைச்சு சாப்பிடுவேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 4 பிள்ளைங்க, 4 பிள்ளைங்க திருமணம் பண்ணி போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கோம்.
நீங்களா அம்மாவும் தான் இருக்கு.
நான் தான் எல்லாம் சமைக்கிறது பார்க்குறேன். இல்லை நான்.
இந்த மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்க ஒரு கிழமைக்கு நான் தனியே தான் இருக்கேன்.
என்ன அடிச்சுங்க? என்ன அடிச்சுங்க?
சாப்பிட்டுட்டு வரேன். சோடா வாங்கணும்னு சொல்றாங்க.
ஒரு கிழமைக்கு எனக்கு சாப்பிட காணும்.
நான் பார்த்தோம்னா
அதால ரொம்ப நன்றி.
எனக்கு தான், எனக்கு தான்.